அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து BACK ON OFFICIAL அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல். அண்ட் நான் உங்கள் அருண் மனோஜ்குமார். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை, அருண் மனோஜ்குமாரா, இதை நான் கேள்விப்பட்டது இல்லையே அப்படின்னு நினைக்கிறவங்க எக்கச்சக்க பேர் இருப்பீங்க. ஆனால் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆரம்பத்தில் எனக்கு என்கரேஜ் பண்ண ஒரு முந்நூற்றி எண்பது மக்களுக்கு என் நான் யார், நான் என்ன மாதிரியான கிரியேட்டராக இருந்திருக்கேன், நான் எந்த கிரியேட்டராக இருந்திருக்கேன், ஏன் இந்த சேனலை வந்து விட்டு அந்த சேனலை நான் வந்து கம்ப்ளீட்டாக டெலீட் பண்ணிட்டு இந்த மாதிரி புது சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இப்போ நம்ம சேர்க்க போகிற ஒரு புது ஆடியன்ஸ், நம்மளை விரும்பி பார்க்க வர்றவங்க, நம்மளை தேடி வ வர்றவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு புரிதல் கொடுக்கணும். அண்ட் வந்து நம்ம எதனால இந்த சேனல் ஆரம்பிக்கிறோம், இனிமேல் நம்ம சேனலில் இருக்கிற உள்ளடக்கங்களை பற்றி நம்ம விரிவாக இந்த BACK ON OFFICIAL சேனலில் நம்ம வந்து தெரியப்படுத்த போகிறோம். ஸோ அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் அருண் மனோஜ்குமார். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது BACK ON OFFICIAL, ஓகேங்களா? ஹேண்டில் நேம் தான் சொல்கிறேன். சேனலோட நேம் வந்து BACK ON, ஆனால் அதோடைய handle name back on official, ஓகேங்களா? அஃபிஷியல்னே உடனே வெரிஃபை டிக்லாம் வரலையே, என்னப்பா ஃபேக் சேனலா அப்படிலாம் யாரும் வந்துடாதீங்க. அந்த வெரிஃபை டிக் வாங்கணுங்கிறதுக்கான முதற்கட்ட முயற்சி தான் இந்த சேனல் ஆரம்பிக்கிறோம். சரி, இந்த BACK ON அப்படிங்கிற பேர் எதுக்கு வச்சிருக்கிற, இது ஏதோ வித்தியாசமா இருக்கே, சவுண்ட்ஸ் லைக் வேற மாதிரி இருக்கே, தமிழ்ல சொன்னா பேக்கான், பேக்கான்னா பைத்தியம் அப்படின்னு அர்த்தம். ஆமா, உண்மையாவே பைத்தியம் தான். கண்டென்ட் கொடுக்கணுங்கிற பைத்தியம், எந்த மாதிரி கண்டென்ட் கொடுக்கணுங்கிறதுல தெரியாம குழம்புன பைத்தியம், இப்போ கொஞ்சம் தெளிவா இருக்கிற பைத்தியம், ஓகேங்களா? BACK ON அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரேசல் வெர்ப், ஓகேங்களா? நம்ம இங்கிலீஷ் கிராமர் படிச்சவங்களுக்கு தெரியும் ஃப்ரேசல் வெர்ப்னா என்னன்ட்டு. அதாவது ஒரு வினை சொல்ல இருக்கிற ஒரு இது, வினை சொல்லும் ப்ரிப்போசிஷன்ஸ், வேர்ப் அண்ட் ப்ரிப்போசிஷன்ஸ் சேர்ந்து வர்ற ஒரு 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 லெட்டர், ஒரு சாரி ஒரு ஃப்ரேஸ். அந்த ஃப்ரேஸுக்கு வேற ஒரு மீனிங் வரும். சென்டென்ஸ்க்கு நாலு டைப் இருக்கு. ஃப்ரேஸுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு எழுத்து, ரெண்டு இது வச்சு, இப்போ பேக் ஆஃப், அது வந்து பேக் ஆஃப்னா என்ன அர்த்தங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். இப்போ வந்து மூவ் ஆன், டேக் ஆஃப் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் வந்து ஒரு ஒரு சென்டென்ஸாக சொல்ல வேண்டியதை, ஒரு விரிவாக சொல்ல வேண்டிய விஷயத்த இப்படி ஒரு வேர்ப் அண்ட் ப்ரிப்போசிஷனோட சேர்த்து சொல்றது தான் ஃப்ரேஸ், ஃப்ரேசல் வெப் வேர்ப், ஓகேங்களா? ஃப்ரேசல் வெர்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இதுல BACK ON அப்படிங்கிறதோட மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா to fail to keep the promise. அதாவது வாக்கு, அதாவது நம்ம கொடுக்குற நம்பிக்கையை வந்து, அதாவது நம்ம வாக்குறுதி, ப்ராமிஸ்ங்கிறது வாக்குறுதி, அதுல ஃபெயில் ஆகுறது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு என்னன்னா நம்மளோட டிசிஷனை சேஞ்ச் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இதுல நான் ரெண்டாவது கேட்டகரியில தான் நான் வந்து இந்த பேரை நான் சூஸ் பண்ணியிருக்கிறேன். BACK ON அப்படின்னா நம்ம வந்து டிசிஷனை சேஞ்ச் பண்றோம். லைஃப்ல வந்து நம்ம எடுக்கக்கூடிய டிசிஷன் மேக்கிங்கை பொறுத்து தான் நம்ம லைஃப் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போகுதா இல்லை இன்னும் அப்படியே நம்ம டம்ப் ஆகி நிக்கிறோமா அப்படிங்கிறது வந்து நம்மளோட டிசிஷன் மேக்கிங்ல தான் இருக்கு, ஓகேங்களா? அந்த டிசிஷன் மேக்கிங்ல கொஞ்சம் பின்வாங்கி நம்ம வேற ஒரு டிசிஷன் எடுக்கிறோம் அப்படின்னா அதை நல்ல விதமா எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு மோட்டிவ் என்ன, எனக்குள்ள என்ன நான் சொல்லிக்கிற மாதிரி, எனக்குள்ள நான் சொல்லிக்கிற மாதிரி. இப்போ நான் வந்து திடீர்னு ஒரு நல்ல ஒரு ஃபோக்கஸா ஒரு செய்யறேன், எனக்கு இந்த விஷயத்துல ஒரு ஈடுபாடு இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் ஸ்டே பேக், கொஞ்சம் பின்னாடி வா, பின்னாடி வந்துட்டு அதை விட ஏதாவது பெட்டரா இருக்கா, இல்லை அதை விட ஏதாவது ஒரு எப்படி சொல்றது அதை விட ஏதாவது ஒரு, அதான் ஓப்பனாக சொன்னால் அதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்துச்சு, இல்லை அதில் ஏதாவது பெனிஃபிட்டாக உனக்கு ஏதாவது அமையுது, அதுக்காக நீ எவ்வளோ வேணாலும் எஃபோர்ட் போடலாம் அப்படின்னு கொஞ்ச நேரம் நிதானிச்சு அதுக்கேற்ற மாதிரி நீ ப்ரொசீட் பண்ணினா ஆட்டோமேட்டிக்காக நீ வந்து உன் லைஃப், உன்னோட கோல், உன்னோட டெஸ்டினேஷன் என்ன, உன் கோல் அப்படிங்கிறதுலாம் இல்லை, உன்னோட டெஸ்டினேஷன் என்ன, உன்னோட இலக்கை நீ அடையிறதுக்கான ஒரு முதற்கட்ட படியாக இந்த BACK ON அப்படிங்கிற வார்த்தை உனக்கு லைஃப் ஃபுல்லாக யூஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு புரிதல் எனக்கு வந்துருச்சு. எனக்குள்ளே எனக்கு நான் யோசிச்ச ஒரு விஷயம். அண்ட் இந்த டைட்டிலை சஜஸ்ட் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வேலை செய்கிற ஒரு கம்பெனியில் என்னோட கூட இருக்கிற ஒரு சக ஊழியர் வந்து எனக்கு சொன்னார். அவர் ஆக்சுவலாக விளையாட்டா BACK ON BACK ON சேனலில் விடா காமெடியாக இருக்கும் காமெடியாக இருக்கும். எப்பயுமே ஒரு விஷயத்த வந்து சீரியஸாக பேசினா எவனும் ஏற்றுக்க மாட்டான். அதே நம்ம கொஞ்சம் காமெடியாக நம்ம ஒரு விஷயம் பண்ணோம்னா சட்டுன்னு என்ன உள்ளே போய் பார்ப்போமே அப்படின்னு உள்ளே போய் பார்ப்பாங்க. நம்ம கண்டென்ட் வந்து அவ்வளோ என்கேஜிங்காக கொண்டு போவோம். ஓகேங்களா? அது மாதிரி. சரி, இந்த சேனலோட தீம் என்ன? ஒன்றுமே இல்லை, ஒன்லைனில் சொன்னால் என்னுடைய டேலண்ட்டை நான் இதில் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது தான். ஓகேங்களா? அந்த என்னோட சேனல் அபவுட்டில் இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது தான். பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறது, மிமிக்ரி பண்ணுறது அப்படின்னா அதையே வந்து முழுசாக அதே பண்ணிட்டு இருக்க மாட்டேன். எடைக்கு எடை அப்படி சாங் பாடுறது, டான்ஸ் ஆடுறது, மிமிக்ரி பண்ணுறது, மிமிக்ரியில் கிரியேஷன்ஸ் பண்ணுறது, கிரியேட்டிவிட்டியாக மிமிக் பண்ணி காட்டுறது, ஒருத்தவங்களோட வாய்ஸ் மாடுலேஷன் யூஸ் பண்ணுறது, அண்ட் ஸ்டாண்டப் காமெடி. ஏதாவது ஒரு ஜென்ரலான ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அதை என்னோட ஸ்டாண்டப் ஸ்டைலில் நான் எப்படி அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படிங்கிற ஹோல் சமா ஒரு என்டர்டைன்மெண்ட்டும் ப்ளஸ் எஜுகேஷனல் எஜுகேஷனல் பேஸ்டான சில விஷயங்கள், சைக்காலஜிக்கல் ஃபேக்ட்ஸ், அதுக்கப்புறம் எஜுகேஷனலாக வேற என்னென்ன விஷயங்கள் இருக்கு, அதுவும் education plus entertainment is equal to edutainment அப்படின்னு சொல்லி ஒரு நியூவான ஒரு கேட்டகரியை நம்ம கிரியேட் பண்ணுவோம். எஜுடைன்மெண்ட் அப்படிங்கிற வேர்டு இருக்கு. ஓகேங்களா? ஒரு அது வந்து ஒரு காம்பவுண்ட் வேர்டு அப்படின்னு சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். எஸ் எஸ் ரெண்டு வேர்டோடைய இது நினைச்சு அதை பிளெண்டடாக சொல்றது தான் பிளெண்டட் வேர்ட்ஸ்னு சொல்றாங்க. ஆர் காம்பவுண்ட் வேர்ட்ஸ், இது ரெண்டுல எதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் யாராவது இங்கிலீஷ் லிட்ரேச்சர் சம்மந்தமாக படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை நீங்கள் வந்து கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. நான் சொன்ன அந்த எஜுடைன்மெண்ட்ங்கிறது வந்து பிளெண்டட் வேர்டா காம்பவுண்ட் வேர்டாங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணிடுங்க. மேபி அப்படி இல்லைன்னா நான் அடுத்த ஒரு போஸ்ட்லேயோ இல்லை அடுத்த ஒரு வீடியோலையோ நான் அந்த எஜுடைன்மெண்ட்டுங்கிறது என்னங்கிறத பற்றி நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு என்னோட நெக்ஸ்ட் கண்டென்ட் கூட நான் உங்களுக்கு ப்ரொசீட் பண்ணுறேன். அண்ட் இந்த இதில் நான் பாஸ்ட்ல என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரு கண்டென்ட் நான் ஒரே கண்டென்ட்டாக கொடுக்காம, ஒரே மாதிரியான கேட்டகரியில் கொடுக்காம, வேற வேற கேட்டகரியில் வேற வேற மாதிரியான கன்சிஸ்டன்சியே இல்லாமல் ஒரு ஒரு எதுவுமே எப்படின்னா நான் போடுற கண்டென்ட் வந்து எனக்கே வந்து ஒரு சமயத்தில் பிடிக்காம போகிற மாதிரியான கண்டென்ட்டாக நான் வந்து மேக் பண்ணி பண்ணுறேன். அந்த நிமிஷம் யோசிக்கிறேன், அந்த நிமிஷத்துல ஸ்கிரிப்டா எழுதுறேன். ஆனா அதை நான் வீடியோவா இன்னொரு ரெண்டு நாள் கழிச்சோ இல்லை மூணு நாள் கழிச்சோ நானே பார்க்கும்போது என்னடா இப்படி சொதப்பி வச்சுட்டோமே நாம அப்படின்னு என்ன நானே ஃபீல் பண்ற மாதிரி நான் கண்டென்ட்டை நானே எனக்கு கொடுத்துட்டு இருக்கணும். அப்பன்னா நம்மளை பார்க்குற வர்றவங்க நம்மளை பார்க்க வர்றவங்க வந்து அப்படி கண்டென்ட்டை பார்க்கும் பொழுது அவங்களுக்குள்ளேயும் அதுதானே ஓடும். இவன் என்னமோ ஏதோ பேசிட்டு இருக்கிறான்ப்பா, என்னத்த பேசி என்ன இதுக்கு இதுல இதனால நான் என்ன கேதர் பண்ணிக்கிட்டேன், உன்கிட்ட இருந்து நான் என்னடா கேதர் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு என்னை பார்த்து அப்படி கேட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு சில விஷயங்கள் இனிமேலும் நல்லா ஃபார்மேட்டிவா நல்லா ரிசர்ச் பண்ணி நம்ம என்ன பேசணுங்கிறத நல்லா அனலைஸ் பண்ணி அதுக்கு நான் அதுக்கேற்ற மாதிரி டிஸ்கிரிப்ஷன்ஸோட இதை கொடுத்து அதுக்கேற்ற மாதிரி சில விஷயங்கள் நான் பண்ணணும். ஒரு மீம் டெம்ப்ளேட்ஸு, டிஜிட்டல் கண்டென்ட் கிரியேஷன்ல என்னென்ன இருக்கோ அது எல்லாமே நம்ம கொடுக்கலாம். ஆனால் அது நம்ம ஓன் மேக்கில் நம்ம செய்யணும். நம்மளோட ஓன் ப்ளஸ் டெம்ப்ளேட்ஸ் இருக்கு, அவைலபிளாக இருக்கிற டெம்ப்ளேட்ஸ்க்கும் சேர்த்து கிரெடிட்ஸ் கொடுத்து நம்ம அதை செய்யணும்.
அதை நம்ம கிரெடிட் கொடுக்காம நம்ம செஞ்சோம்னா நம்ம தான் வந்து திருடன், ஓகேங்களா? கண்டென்ட்டை திருடுறது வந்து நம்ம நம்மளுடைய இது நோக்கம் இல்லை நண்பா. நமக்குன்னு இருக்கிற ஒரு கண்டென்ட்டை எப்படி ப்ராப்பராக எக்ஸிக்யூட் பண்ணணும், அதுவும் எந்த அளவுக்கு ஒருத்தவங்களை போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக சேர்க்கணுங்கிறதோட ஒரு பொறுப்புணர்ச்சியோட நம்ம வந்து இந்த கண்டென்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் இந்த BACK ON அஃபீஷியல் அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் யூடியூப் சேனலை மட்டும் இல்லாமல் Instagram page and Facebook page, இந்த ரெண்டு பிளாட்ஃபார்ம் ஆக மொத்தம் மொத்தம் மூணு டிஃப்ரெண்ட் பிளாட்ஃபார்மில் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் ஒன்றுக்குள்ள ஒன்று ஆயிட்டாங்க. இருந்தாலுமே அதில் இருக்கிற ஆடியன்ஸ் வேற வேற, கரெக்டுங்களா? ஃபேஸ்புக்கோட ஆடியன்ஸ் வேற, இன்ஸ்டாகிராமோட ஆடியன்ஸ் வேற. ஸோ இந்த மூணு முக்கூடல்லையுமே முக்கூடல் அந்த முக்கூடல்லையுமே நான் என்னுடைய கண்டென்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஸோ உங்களுடைய அன்பு ஆதரவு எல்லாம் எனக்கு நீங்கள் கொடுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட நான் இந்த முயற்சியை நான் ஆரம்பிக்கிறேன். அண்ட் நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து எதிர்பார்க்காத சில விஷயங்களும் இதில் நீங்கள் பார்க்கலாம், ஓகேங்களா? எக்ஸ்பெக்ட் the unexpected. இது வந்து கண்டென்ட் அப்படின்னு இல்லை, கண்டென்ட்லேயுமே சில புதுமையான ஒரு முயற்சியும் நான் இந்த யூடியூப் சேனலில் பண்ண போகிறேன். நிறைய எதிர்ப்புகள் வந்துச்சு, டிஸ்கரேஜ் நிறைய பண்ணாங்க. அதை பற்றி நான் கவலைப்படல. எனக்குள்ளே என்ன இருக்குங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ அது உங்களுக்கு நான் தெரியப்படுத்தணும்னு ஆசைப்படுறேன். நீங்கள் ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காம என்னை வந்து நிராகரிக்கிறதுங்கிறது உங்களுடைய ஆப்ஷனாக நான் வச்சுட்டு நான் என்னுடைய வேலையை ஃபோக்கஸ்டாக செய்ய போகிறேன். உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து டோனி அவர்களை பற்றி ஒரு விஷயம் சொன்னார், ஓகேங்களா? டோனி அவர்கள் வந்து அவருடைய பெஸ்ட்டை தான் கொடுக்கணும்னு நினைப்பார் ஒழிய அவர் வந்து அந்த அதனால வர்ற பலனை பற்றி அவர் கவலைப்படலை, கவலைப்பட்டதா இல்லை கவலைப்படாம அவருடைய பெஸ்ட்டை மட்டும் அவர் கொடுக்கணும்னு நினைக்கிறதுனால தான் அவர் அவ்வளோ பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான மேனாக இருக்காரு, அவ்வளோ சக்ஸஸான ரேட்ல அந்த மனுஷன் இருக்கிறாரு அப்படின்னு ஒரு சினிமா லெஜெண்ட், ஒரு கிரிக்கெட் லிவிங் லெஜெண்ட் வந்து பா பாராட்டுறது, ரெண்டு ஒரு லெஜெண்டை பத்தி இன்னொரு லெஜெண்ட் வந்து பாராட்டுறது அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஒரு எப்படி சொல்றேன்னா, இதுதான் நமக்கு lesson. It's not a motivation, it's a lesson. நமக்கு லெசன், பலனை எதிர்பார்க்காம நம்ம முன்னோக்கி நம்ம பெஸ்ட்டை கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம ஜெயிச்சிடலாம். பகவத்கீதையில அன்னைக்கு சொன்னதுக்கு எனக்கு அர்த்தம் புரியல, ஆனா இப்ப எனக்கு அது புரியுது, ஓகேங்களா? கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்ட்டு நான் என்னோட கடமையை செய்ய போறேன். கடமை மீன்ஸ் என்னுடைய திறமை என்னங்கிறத பத்தி நான் ஷோகேஸ் பண்ண போறேன். எடைக்கேட்ட தான் அந்த என்டர்டைன்மெண்ட்லாம், ஓகேங்களா? ஆனா அதுல நான் என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருந்தாலும் அதுல மீனிங்ஃபுல்லான என்டர்டைன்மெண்ட்டை நான் கொடுப்பேன். ஸோ எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்கிற தைரியத்தோட ஒரு நம்பிக்கையோட நான் இந்த யாத்திரையில் இறங்க உள்ளேன். நீங்க உங்களுடைய பொன்னான ஆதரவுகளை தாங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.